ஹாய் உறவுகளே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து முரல் மீன் தான் வாங்கியிருக்கு. முரல் மீனுனாலே நம்ம வந்து நான் என்ன குழம்பு வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா அரை மசாலா குழம்பு தான் வைப்பேன். எப்படி பண்ணலான்னு பார்ப்ப பார்க்கலாம். மீனை வந்து குடலாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
என்ன கதை சொல்லுங்க.
மூக்கு தேங்காய் வந்து உடச்சிடலாம். பாதி மீதி தேங்காய் அரைச்சா போதும். அப்புறம் வெள்ளைப்பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஓகே, மீன் வந்து லேசாக தண்ணி வந்து லேசாக சூடானா போதும். அந்த சூட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து மீன் வந்து நல்லா சூப்பராக வந்துடும். நம்ம இந்த மீனை வந்து முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி பீஸ் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா சூப்பராக இது பண்ணிவிட்டு, ஆனாலும் பச்சையாகவே நம்ம வந்து சூடு பண்ணாமல் நம்ம எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். நம்ம இனி வந்து குழம்பு வச்சிடலாம்.